வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன கருவாடு கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நல்ல விலையான மீன். அதனால தான் இதுக்கு பேர் விலை மீன் வந்திருக்கு போல். எனக்கு சத்தியமாக ஏன் இதுக்கு இவ்வளோ விலை வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதுதான் அந்த விலை மீன் கருவாடு. பாருங்களேன், பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா கீறி அழகாக உப்புல வச்சு வாடை போட்டு எடுத்து வச்சுருக்கோம். இந்த கருவாடு பார்த்தீங்கன்னா அந்த பொரிச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இது மாதிரி வாங்கிக்கலாம். எனக்கு வந்து ரொம்பலாம் கரையக்கூடாது, நான் வந்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்தாலும் சாப்பிட்ற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறவங்க இந்த கருவாடு வாங்கிக்கலாம். இது பொரிக்க மட்டும் இல்லை, குழம்பும் நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். முள் பார்த்தீங்கன்னா அதில் நிறையா இருக்காது, அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா நம்ம சூப்பராக வெட்டி க்ளீன் பண்ணி பீஸ் பீஸாகவே கொடுத்துருவோம். ரெண்டு மூணு பேர் இருக்கிறவங்க ரெண்டு பீஸ் போட்டு குழம்பு வைங்க. நிறைய பேர் இருந்தால் கூட ஒரு பீஸ் போட்டு குழம்பு வைங்க. ஒரு பீஸ் போட்டு குழம்பு வைங்க. நிறைய போட்டிங்கன்னா கண்டிப்பாக கருவாட்டு குழம்புலாம் லைட்டாக உப்பு கரிச்சிரும். அந்த டேஸ்ட் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி அருமையான கருவாடுகள் உங்களுக்கு வேணும்னா நாங்கள் கீழே கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. பாய்.